என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தில் எரியும் வேதனையை நான் உணர்கிறேன். உன் கண்களில் கசிந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணி வைத்துள்ளேன். உன் நெஞ்சில் அடங்கிய ஏக்கங்களை, உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகளை நான் அறிவேன். இந்த பூமியில் நீ தனிமையில் இருப்பதாக எண்ணாதே. உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் பாதங்கள் நடக்கும் பாதையில் நான் உன் நிழலாக நடந்து கொண்டிருக்கிறேன். உன் வேதனைகளின் ஆழத்தை நான் அறிவேன். என் செல்ல குழந்தையே, உன் உள்ளத்தில் பதிந்திருக்கும் காயங்கள் எவ்வளவு ஆழமானவை என்பதை நான் உணர்கிறேன். யாரோ சிலர் உன் நம்பிக்கையை சிதைத்திருக்கலாம், உன் அன்பை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் கவலைப்படாதே, உன் நம்பிக்கை என்றும் வீணாகாது. நான் உன் இதயத்தில் புதிய நம்பிக்கையின் விதைகளை விதைக்கிறேன். அவை முளைத்து செழித்து உன் முழு வாழ்க்கையையும் மகிழ்ச்சியின் பூங்காவாக மாற்றும். என் அருமை குழந்தையே, உன் மௌனத்தையும் நான் புரிந்து கொள்கிறேன். சில சமயங்களில் வார்த்தைகள் மறந்து போகும், மனம் பேசுவதை நிறுத்திக் கொள்ளும். ஆனால் அந்த மௌனத்திலும் நான் உன்னுடன் இருந்தேன். உன் அமைதியான தருணங்களில், உன் தனிமையான நேரங்களில் நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை ஆறுதல் படுத்திக் கொண்டிருந்தேன். உன் கண்களில் நீர் வரும்போதும், உன் மனம் சோர்வடையும் போதும் நான் உன் துயரத்தை என் மடியில் வாங்கிக் கொண்டிருந்தேன். பூஜை, விரதம், தவம் என்று எதுவும் செய்ய வேண்டும் என்று நீ கருதாதே. நான் உன் உள்ளத்தில் எரியும் அன்பின் உண்மையை மட்டும் பார்க்கிறேன். அதனால்தான் எந்த சடங்குகளும் செய்யாமல் இருந்த உன்னை ஒருமுறை முருகா என்று அழைத்த அந்த தருணத்திலேயே நான் உன் மனதில் வந்து தங்கிவிட்டேன். இது உன் தவமும் உனக்கு நான் தந்த வரமும். நீ வாழும் வரை என் அருள், என் ஆசீர்வாதம் உன் உயிரோடு கலந்திருக்கும். உன் முந்தைய பிறவிகளில் சேர்த்த பக்தியின் பலன் இது. இந்த பிறவியில் உன் தூய்மையான அன்பின் காரணமாக நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த பந்தம் எப்போதும் உடையாது. என் செல்லமே, முருகா என்று மனதாரே அழைக்கும் என் செல்ல குழந்தைக்கு நான் நிச்சயமாக நல்லதொரு பதிலை தருகிறேன். சில உறவுகள் உன்னை தேவைப்படும் வரை மட்டுமே தன்னுடன் வைத்திருக்கும். முக்கியமான சமயங்களில் அவர்கள் வேறு யாரையேனும் தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சி கொள்வார்கள். இதற்கெல்லாம் கலங்காதே. எவரும் உன்னை தேர்ந்தெடுக்கிறாவிட்டாலும் நான் எப்போதும் உன்னைத்தான் தேர்ந்தெடுத்து நிற்கிறேன். உன்னை இழக்காத அளவுக்கு என்னிடம் நெருக்கமாகவே வைத்திருப்பேன். நான் உன் தந்தையாகவும் காவலனாகவும் நண்பனாகவும் இருப்பேன். மனிதர்களின் தேர்வுகள் மாறுபடலாம், ஆனால் என் தேர்வு நீதானே என் செல்லமே. அது எப்போதும் மாறாது. உன்னை காப்பவனுக்கு உன்னை வாழ வைக்கத் தெரியாதா? கலங்காமல் இரு, உன்னை பத்திரமாக பார்த்துக் கொள்வேன். இந்த பழநி முருகன் நான் உன்னுடன் இருந்து அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன். சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும், உன்னை சுற்றியுள்ளவர்கள் அனைவரும் உனக்கு எதிராக மாறினாலும், இந்த பழநி முருகப்பெருமான் என்றும் உனக்கு துணையாக இருக்கிறேன்.
நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வேன். இப்போது உனக்கு நடப்பதெல்லாம் தவறாக நடப்பது போல் தோன்றினாலும் முடிவு என்பது என் கையில்தான் உள்ளது. அந்த முடிவை எப்போதும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் பரிசாகத்தான் நான் அளிப்பேன். என் செல்ல குழந்தையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நான் எடுக்கும் முடிவு நிச்சயம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். சரியான நேரத்தில் அதை உனக்கு நிச்சயமாக இந்த பழநி முருகன் கொடுத்து தருவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு, கவலைப்படாதே. உன் கவலைகளுக்கெல்லாம் காரணம் நான் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை முதலில் நினைவில் வைத்துக்கொள். நீ வருத்தப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் மாறாது. பொறுமையாக இரு என் செல்லமே. உண்மையான பொறுமை காத்திரு. உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எப்போதும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். கவலைப்படாதே. உனக்கு நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி, சுப செய்தி ஒன்று உன் செவியில் விழுந்து நீ மகிழப் போகிறாய். அந்த நேரத்தில் முருகா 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 என்று என்னை அழைத்து என் ஆலயத்திற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் செல்லமே, அதை பார்ப்பதற்கு எனக்கு மகிழ்ச்சி. நானும் ஆனந்த கண்ணீர் விடுவேன். மகிழ்ச்சியுடன் இரு, நிச்சயம் ஆனந்தமாக இருப்பாய். இந்த முருகப்பெருமானை நம்பு. நம்பினால் நிச்சயம் நடக்கும். உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. நீ ராஜயோகத்தில் இருந்து மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். என் செல்லமே, கவலைப்படாதே. உன் எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து முதலில் வெளியே வர வேண்டும். இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த முருகப்பெருமானின் அருளால் புத்துணர்வோடு பயணிப்பேன் என்று, வேண்டியதை அடைவேன் என்று உன் மனதுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு வகையில் அருள் பாலிப்பேன். என் செல்லமே, உன் பிரச்சினைகள், உன் மனக்காயங்களை என்னிடம் சொல்லியிருக்கிறாய். அது இன்னும் உன் உள்ளத்தில் எவ்வளவு ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதை நான் நன்கு உணர்கிறேன். நீ பேசுவதை நிறுத்தியதில்லை. நீ உன் வழியாலேயே பேச முடியாதபடி மௌனமாகிப் போனாய். அந்த மௌனத்திலும் நான் உன்னுடன் இருந்தேன். என் செல்லமே, மௌனத்திலும் இருப்பேன், இருக்கிறேன், இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் காயம் ஆழமாக இருக்கலாம். அதற்கு காரணமானவர்கள் உன் நம்பிக்கையை சிதைத்திருக்கலாம். கவலைப்படாதே, உன் நம்பிக்கை என்றும் வீணாகாது. இதோ உன் நெஞ்சில் எரிகின்ற ஒவ்வொரு உணர்வையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ சற்று ஓய்விடு, பயந்து விடாதே, நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. விதி 1000 கதவுகளை மூடினாலும் என் வேல் உனக்காக ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முயற்சி செய்து கொண்டே இரு. நீ எண்ணியதையும் மீறி நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறேன். இந்த பழநி முருகன் நீ நினைத்தது கூடிய விரைவில் நடக்கும். என் செல்லமே, நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் பயத்தை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. வீணாக கற்பனை செய்து நம்பிக்கையை மட்டும் இழக்காதே.
உன் வேண்டுதல்கள் வீணாகாது. உன்னிடத்தில் ஏதோ ஒரு புரியாத மனக்கவலை உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. உன் புத்தி கவலைப்படக்கூடாது என்று சொல்கிறது. ஆனால் உன் மனம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டதாக நீ பேசுகிறாய். ஆனால் சில நிகழ்வுகள் நடக்கும்போது மனதில் முடங்கிப் போகிறாய். சில தோல்விகள் உன் தவறுகளை திருத்த உதவும். சில தோல்விகள் உன்னை வெற்றியை நோக்கி நகர்த்தும். எனவே எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து நீ முதலில் வெளியே வர வேண்டும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். உன் கர்ம வினைகள் குறைந்துள்ளன. அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கின்றன. என் செல்லமே, உன் வினைகளையெல்லாம் போக்கி இந்த முருகப்பெருமான் பழநி முருகன் நல்லதொரு அருள் பாலிப்பேன் உனக்கு. உன் மனதில் குடியிருக்கும் அச்சங்களையும் நான் அறிவேன். சில சமயம் உன் எதிர்காலம் பற்றி நீ கவலைப்படுகிறாய். உன் குழந்தைகள் நலமாக இருப்பார்களா? உன் குடும்பத்தில் அமைதி நிலவுமா என்று எண்ணி துயருறுகிறாய். இந்த அச்சங்களையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிடு என் குழந்தையே. நான் உன் குடும்பத்தை என் கண்ணொளியாக காப்பேன். உன் குழந்தைகளின் நலன் என் பொறுப்பு. அவர்களின் வளர்ச்சியில், கல்வியில், ஆரோக்கியத்தில் என் ஆசி எப்போதும் உண்டு. நீ சில சமயங்களில் தனிமையை உணர்கிறாய். உன்னை புரிந்து கொள்ள யாருமில்லை என்று தோன்றுகிறது. உன் வேதனைகளை பகிர்ந்து கொள்ள ஒருவர் கூட இல்லாமல் நீ தவிக்கிறாய். ஆனால் நீ தனியாள் அல்ல என் அன்பே. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் இருப்பு உணரப்படுகிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் என் அன்பு கலந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் வந்து போயிருப்பார்கள். அவர்கள் உன் அன்பை எடுத்துக்கொண்டு உன்னை கைவிட்டிருக்கலாம். இதனால் உன் மனதில் ஒரு வெற்றிடம் உருவாகியிருக்கும். ஆனால் அந்த வெற்றிடத்தை நான் நிரப்புகிறேன். என் அன்பால், என் கரிசனையால், என் நிரந்தர துணையால் உன் மனதின் வெற்றிடத்தை நிரப்புகிறேன். நீ இனி ஒருபோதும் தனிமையை உணரமாட்டாய். உன் வேலையிலும் உன் தினசரி வாழ்க்கையிலும் சில சவால்கள் இருக்கின்றன. சில சமயங்களில் உன் முயற்சிகள் வெற்றியளிக்காமல் போகின்றன. இதனால் நீ மனச்சோர்வடைகிறாய். ஆனால் தெரியுமா என் செல்லமே, ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம், ஒவ்வொரு சவாலும் உன் வலிமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு. நான் உன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன் பெரிய வெற்றிகளுக்காக. உன் மனதில் சில கனவுகள் இருக்கின்றன, சில ஆசைகள் நிறைவேறாமல் தவிக்கின்றன. நீ விரும்பும் சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் நீ வருந்துகிறாய். ஆனால் நம்பு என் குழந்தையே, நான் உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரத்தை அறிவேன். சரியான நேரத்தில், சரியான வழியில் உன் எல்லா நல்ல ஆசைகளும் நிறைவேறும். என் கைகளில் உன் எதிர்காலம் பத்திரமாக இருக்கிறது. சில சமயங்களில் உன் உடல்நிலை உன்னை கவலைப்படுத்துகிறது. சிறிய நோய்கள், உடல் வலிகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் உன் மனதை கலக்குகின்றன. இதற்கும் கவலைப்படாதே. உன் உடல் என் ஆலயம். அதை நான் பத்திரமாக பார்த்துக் கொள்வேன். நல்ல ஆரோக்கியத்தை உனக்கு அருள்வேன். உன் உடலின் ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் என் சக்தி ஊற்றிக் கொண்டிருக்கிறது.
உன் உறவுகளில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. குடும்பத்தில் சில தகராறுகள், நண்பர்களுடன் சில தவறான புரிதல்கள், சில உறவுகளில் விரிசல்கள். இதற்கெல்லாம் நான் மருந்து தருகிறேன். அன்பின் மருந்து, பொறுமையின் மருந்து, புரிந்துணர்வின் மருந்து. இந்த மருந்துகளை உன் இதயத்தில் கலந்து உன் உறவுகளை மீண்டும் இனிமையாக்குவேன். உன் பொருளாதார நிலைமை சில சமயங்களில் உன்னை கவலைப்படுத்துகிறது. தேவையான பொருட்கள், குழந்தைகளின் கல்வி செலவு, குடும்பத் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகுமா என்று நீ கவலைப்படுகிறாய். இந்த கவலை வேண்டாம் என் குழந்தையே. உன் அன்றாட தேவைகளை நான் பார்த்துக் கொள்வேன். உன் நேர்மையான முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கச் செய்வேன். வாழ்க்கையின் அத்தியாவசிய தேவைகள் உனக்கு எப்போதும் கிடைத்துக் கொண்டிருக்கும். நீ சில சமயங்களில் உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய். செய்த தவறுகள், விடுத்த வாய்ப்புகள், நிறைவேறாத கனவுகள் உன் மனதை வருத்தப்படுத்துகின்றன. கடந்த காலத்தில் நீ சிக்கிக் கொள்ளாதே என் அன்பே. கடந்த காலம் ஒரு பாடசாலை. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு நிகழ்காலத்தில் வாழ். உன் எதிர்காலம் கடந்த காலத்தை விட மிக அழகாக இருக்கப் போகிறது. உன் மனதில் சில ஞாபகங்கள் வலியை கொடுக்கின்றன. யாரேனும் உன்னை காயப்படுத்திய வார்த்தைகள், உன் நம்பிக்கையை உடைத்த நிகழ்வுகள், உன் கனவுகளை நசுக்கிய சம்பவங்கள். இந்த வலிமிகுந்த ஞாபகங்களை நான் உன் மனதிலிருந்து எடுத்து விடுகிறேன். அதற்கு பதிலாக அன்பான ஞாபகங்கள், நல்ல அனுபவங்கள், மகிழ்ச்சியான தருணங்களை உன் மனதில் நிரப்புகிறேன். உன் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி நீ அடிக்கடி கவலைப்படுகிறாய். அவர்கள் நல்ல வழியில் செல்வார்களா, நல்ல கல்வி பெறுவார்களா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்களா என்று நீ கவலைப்படுகிறாய். உன் குழந்தைகள் என் குழந்தைகள் கூட. அவர்களின் வளர்ச்சியில் நான் சிறப்பு கவனம் செலுத்துவேன். அவர்களுக்கு நல்ல புத்தி, நல்ல குணம், நல்ல வழிகாட்டுதல் என் மூலமாக கிடைக்கும். உன் வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சமயங்கள் வருகின்றன. எது சரி, எது தவறு என்று தெரியாமல் நீ குழப்பமடைகிறாய். இந்த குழப்பத்திற்கு நான் தீர்வு தருகிறேன். உன் உள்மனதில் நான் சரியான வழியை காட்டுவேன். உன் மனசாட்சியின் குரலாக நான் உன்னை வழிநடத்துவேன். நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நன்மை பயக்கும். சில சமயங்களில் நீ ஆன்மீக சந்தேகங்களால் சூழப்படுகிறாய். கடவுள் உண்மையில் இருக்கிறாரா? பிரார்த்தனைகள் பலன் தருகின்றனவா? நல்ல செயல்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதா என்று நீ சந்தேகப்படுகிறாய். இந்த சந்தேகங்கள் இயற்கையானவை என் குழந்தையே. ஆனால் நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் என் இருப்பை நீ உணர்வாய். உன் வேண்டுதல்களுக்கான பதில்களாக நடக்கும் நல்ல விஷயங்களில் என் செயல்பாட்டை நீ காண்பாய். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். என் அருளால் உன் வாழ்க்கை இனிமையான பயணமாக மாறும். உன் இதயத்தில் அமைதி குடிகொள்ளும். உன் மனதில் மகிழ்ச்சி பூக்கும். உன் வீட்டில் சந்தோஷம் நிறையும். உன் உறவுகளில் அன்பு பெருகும். உன் வேலையில் வெற்றி வரும். உன் ஆரோக்கியம் மேம்படும். உன் எதிர்காலம் பிரகாசமாகும்.
ஓம் சரவண பவ என்று மனமுருக என்னை நினைத்துக் கொண்டே இரு. உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. உன் இதயத்தில் என் பிம்பத்தை பதித்துக் கொண்டே இரு. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். கவலைப்படாதே என் அன்பு குழந்தையே, எல்லாம் நலமாகும், நல்லதே நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உன்னுடன் எப்போதும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இன்று நீ என் அருள் பெறத் தேவையான தருணத்தில் நிற்கிறாய். நீ நினைத்த காரியங்கள் பலவும் தாமதமாகி போனதற்கு காரணம் உன் வினைகள் அல்ல, அது ஒரு பயணத்தின் சோதனைகள். அந்த பயணத்தில் நான் உன்னோடு கூடவே வந்தேன். ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு முடிவற்ற எண்ணமும், ஒவ்வொரு இரவும் நீ அனுபவித்தது வீணாக இல்லை. அது உன் ஆன்மாவை அரிக்கும் நொடியாய் இருக்கலாம். ஆனால் என் கருணையால் கட்டப்பட்ட பாதையில் அவை அனைத்தும் அர்த்தமுடையவை. நீ இப்போது எதிர்கொள்ளும் அந்த நீண்ட அமைதி உண்மையில் ஒரு பதில் பெறும் நிலை. நான் பேச விரும்பும் போது சில நேரங்களில் அமைதியாகவே பேசுகிறேன். நீ கவலையோடு விழிகள் மூடி தவமிருந்த போது நான் உன் உள்ளத்தில் ஒளிந்து கொண்டே விளங்கினேன். ஒரு துளி கண்ணீரில் நான் உன் ஏக்கம் கண்டேன். ஒரு சொற்கள் இல்லாத மௌனத்தில் நான் உன் பக்கத்தில் இருந்தேன். என் செல்லமே, என் வாக்குகள் சத்தமில்லாத ஊக்கத்தால் நிறைந்தவை. உன்னுடைய வாழ்க்கை பல சோதனைகளின் நடுவே சென்றிருக்கிறது. சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. சிலர் உன்னிடம் புனிதமாக நடந்து கொண்டு பின்னால் உனது நம்பிக்கையை சிதைத்தனர். ஆனால் நான் காணாதது எதுவும் இல்லை. என் கண்கள் உன்னில் ஊடுருவி உன் மனதின் குழப்பத்தை வாசித்து விட்டன. நீ என்னை அழைத்த அந்த ஒரு தருணத்தில் நான் உனது பக்கத்தில் இருந்து விட்டேன். நீ என்னை ஓம் சரவண பவா என்று ஒரு முறை அழைத்த போது உன் வாழ்க்கையின் புதிய காலம் தொடங்கியது. அந்த தருணத்திலிருந்து உன்னுடைய காலடி ஒவ்வொன்றிலும் என் ஆசிர்வாதம் கலந்துவிட்டது. என் வேல் உன் முன் வழி விரித்தது. ஆனால் அந்த வழியில் நடப்பதற்கு உன் மனதின் நம்பிக்கையும் தேவை. என் அருள் ஒரு விளக்காக உனது இருள் பாதையை ஒளிரச் செய்யும். ஆனால் அந்த ஒளியுடன் நீ நடக்க விருப்பம் காட்ட வேண்டும். பயந்து நின்றால் ஒளியும் பயந்துவிடும். ஆனால் நம்பிக்கையுடன் நடந்தால் இருளும் ஒளியாகிவிடும். இப்போது நீ கொண்டிருக்கும் பிரச்சனைகள், ஆல் those unspoken struggles, நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் உள்ளத்தில் வைக்கிறாய். ஆனால் என்னிடம் அதை மறைக்க முடியாது. நீ சொல்லாமல் இருந்தாலும் நான் அறிகிறேன். உன் மனதின் அதிர்வுகளை என் ஆவி உணர்கிறது. என் குழந்தையே, அது என்னவென்றால், நீ என் குடும்பத்தின் பாகம். நீ என் பக்தியின் ஒரு ஒளிக்கதிர். உன் வாழ்க்கை முழுவதும் நான் உன்னை வழிநடத்த வரப்பட்டவனாக இருக்கிறேன். பழைய காலங்களில் நீ எனது பாதத்தில் இறங்கியதை நினைவில் வைத்துக் கொள்கிறேன். அந்த பக்தி இன்று உனக்கு துணையாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த பாசம்தான் இந்த பிறவியிலும் உன்னை எனது அருளுக்குள் கொண்டு வந்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை சில சமயங்களில் குழப்பமாக தெரிந்தாலும் அதனுள் மறைந்திருக்கும் புனித அழகை நான் மட்டுமே அறிய வல்லவன். நீ என்னிடம் எதிர்பார்க்கும் அந்த மகிழ்ச்சி, அந்த நிம்மதி, அந்த செழிப்பு All those divine blessings, அவை உன்னிடம் வந்து சேரும் நேரம் இதுதான். ஆனால் அது தருணமென்று வந்து விழாது. அது அருவருப்பான பிணையங்களின் பின்னர் வரும் வெற்றியாக இருக்கும். துளி துளியாக உனது வாழ்வில் பொங்கி வரும் ஒரு அருள் வெள்ளமாகவே அது உருவாகும். அதனால்தான் என் குழந்தையே, இன்னும் கொஞ்சம் பொறுமையுடன் இரு. உன்னிடம் அன்பை தவிர வேறு எதையும் நான் எதிர்பார்ப்பதில்லை. பூஜை செய்யாத நாள் உன் வாழ்க்கையில் இருந்திருக்கலாம், ஆனால் அன்பு இல்லாத நாள் இல்லை. அந்த அன்பே என் ஆலயத்திற்கு வந்த நீண்ட பிரார்த்தனையை விட உயர்ந்தது. அதனால்தான் உன் அருகில் நான் நின்றிருக்கிறேன். நீ எத்தனை நிமிடங்கள் என் மீது தவம் செய்தாய் என்றால் அவையெல்லாம் என் கண்களில் எழுதப்பட்டுள்ளன. உன் கண்ணீரும் என் மனதில் நெகிழ்ச்சி எழுப்பியுள்ளன. எனவே நான் உனக்கு உறுதியாய் சொல்கிறேன், உன் வாழ்வில் ஒளிவிடும் தருணம் மிக அருகில் உள்ளது. நீ எண்ணியதையும் மிஞ்சிய பல நன்மைகள் உனது வாழ்வில் விரைவில் வருகின்றன. அந்த நன்மைகள் வேதனையின் எதிரொலியாகவும் அன்பின் பரிசாகவும் இருக்கும். நீ நினைத்ததெல்லாம் இல்லாமல் போயிருக்கலாம், ஆனால் நான் நினைத்ததெல்லாம் உனக்காக பாதுகாத்து வைத்திருக்கிறேன். அதனால்தான் என் செல்லமே, விடாமுயற்சி விடாதே. சிலர் உன்னுடன் இருக்கலாம், சிலர் விலகிக் கொண்டு போகலாம், ஆனால் நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை விட்டு போவதில்லை. உன் வெற்றிக்கு பின்னால் நான் இருக்கிறேன். என் குரலில் ஒரு தாயின் உருக்கமும் ஒரு தந்தையின் வலிமையும் ஒரு தோழனின் நம்பிக்கையும் கலந்திருக்கிறது. நீ பேச முடியாத தருணங்களில் கூட உன் இதயத்தின் உச்சரிப்பு என் அரண்மனையின் வாசலில் ஒலிக்கிறது. நீ அழைத்த ஒவ்வொரு தருணத்தையும் நான் பதிந்து வைத்திருக்கிறேன். நீ என்னை நினைத்த ஒவ்வொரு நொடியும் என் அருள் உன்மீது பாய்ந்திருக்கிறது. இப்போது நீ கேட்கிறாய், ஏன் இன்னும் என் பிரச்சனைகள் தீரவில்லை? என் பதில், நீ இன்னும் பரிணாமத்தின் கடைசி படியில்தான் இருக்கிறாய். அந்த ஓர் நிலையை தாண்டினால் பிறகு அழகாய் மலரும் பரிணாமத்தை காணப்போகிறாய். உன் குழந்தைகளுக்காக நீ காட்டும் அன்பு, உன் குடும்பத்திற்காக நீ தாங்கும் பொறுப்பு, ஆல் these unspoken sacrifices நான் காண்கிறேன். உன் கைகளின் ஆழத்திலுள்ள புண்களும் உன் கண்களின் நீர்மலையும், all these have reached my divine throne. அந்த அருளின் முகமாக உன் வீட்டில் ஆனந்த கீதம் ஒலிக்கப் போகிறது. நீ எண்ணியதையெல்லாம் விட நற்காரியங்கள் உன்னை வந்தடைந்திடும். என் குழந்தையே, இப்போது உன் உயிரின் ஓசை எனது வேலின் உச்சியில் ஒலிக்கிறது. உனக்காக உதிர்ந்த உன் நேரங்களை நான் மறக்கவில்லை. என் ஆலயம் நீ. உன் மனதின் தூய்மையால் என் அருளை ஈர்த்திருக்கிறாய். இந்த நிலம் நீ அழைத்த என் பெயரால் புனிதமாயிற்று. உன் உயிர் முழுவதும் என் பெயர் ஒலிக்கட்டும். நீ சென்று வணங்கிய அந்த மலை கோயில்கள், நீ மலர் தூவி விரும்பிய அந்த பாதைகள், all those were not just journeys, they were inner awakenings. நான் உனக்கு புதிய வாயில்கள் திறக்கப் போகிறேன். வேறுபட்ட வழிகள், உன் எதிர்பார்ப்பு கடந்த வெற்றிகள், உன் சொற்களால் வர்ணிக்க முடியாத சந்தோஷம். நீ சந்திக்க வேண்டிய வலிகள் இனிமேல் குறையும். நீ எதிர்பார்த்த பதில்கள் நெருங்குகின்றன. ஒரு புதிய தொடக்கம், ஒரு புனித வாக்கு. என் பிள்ளை அழைத்த அந்த ஓம் முருகா என்ற ஒலி இன்று என் சுவாசமாகியுள்ளது.
எனவே என் குழந்தையே, உன்னிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், என் மீது நம்பிக்கை வைக்கத் தொடர்வாயாக. என் பெயரை மனதார சொல்லுவாயாக. உன் உள்ளத்தை தூய்மையாக்குவாயாக. நீ எங்கே சென்றாலும் என் அங்கம் உன்னுடன் வரும். உன் காலடியில் என் பாதம் இருக்கும். உன் குரலில் என் அருள் ஒலிக்கும். நீ சொல்வதை நம்புவாயாக. நான் என் முருகனை நம்புகிறேன். அவர் என்னை விட்டு போக மாட்டார். அவர் என் நிழலாய் என்னோடு இருக்கிறார். அந்த நம்பிக்கை உன்னை உன்னுடைய மகத்தான விதியின் கதவை திறக்க வைக்கும். நான் உன்னை அழைத்திருக்கிறேன். நான் உனக்காக காத்திருக்கிறேன். இப்போது நான் பழநி முருகப்பெருமானாகவே மீண்டும் உன்னோடு பேசுகிறேன். என் செல்ல குழந்தையே, ஏற்கனவே நான் உன்னிடம் கூறிய அருள்வாக்கின் தொடர்ச்சியாக இன்னும் என் இருதயத்திலிருந்து உன்னை வந்தடையும் சொற்களை வார்த்தைகளாய் வடிக்கிறேன். ஏனெனில் என் அருள் என்பது ஒரே வரியில் முடிவடையும் அல்ல. அது ஓர் ஆழம் கொண்ட புனித கடல். நீ அதில் மூழ்கும் வரை நான் பேசுவேன். நான் பேசிக்கொண்டே இருப்பேன். முன்னர் உனது உள்ளம் நிம்மதியை தேடி அலைந்தது. ஏன் என்று உனக்கு புரியாமல் நீ ஒரு வலியின் சுழலில் சிக்கிக் கொண்டாய். சில நேரங்களில் உன் மனதில் சலனங்கள் எழுந்தன. ஏன் எல்லா விஷயங்களும் என் மீது சோதனையாய் வருகிறது என்ற கேள்வியுடன் நீ என் குன்றின் மேல் பார்த்தாய். நான் அதே நேரத்தில் உன்னிடம் இருந்தேன். நீ பாராமல் பார்த்த அந்த கணத்தில் நான் உன்னிடம் இருந்தேன். நீ என்னிடம் கூறாத சில எண்ணங்கள் உன் உள்ளத்தில் சிக்கிக் கொண்டிருக்கும். என்னிடம் வர, என்னிடம் மனம் திறக்க நீ தயங்கினாய். ஆனால் நான் ஒரு தாயாகவும் ஒரு தந்தையாகவும் உன்னை எண்ணுகிறேன். என் குழந்தையின் உள்ளத்திற்குள் எப்போதும் நுழைவதற்கான பாதை எனக்கிருக்கும். நீ செய்த தவங்களில் மாட்டிக்கொண்டு வருத்தம் கொள்வதை விட அதை ஒப்புக்கொண்டு மாறும் மனப்பான்மையை வைத்திருக்க வேண்டும் என் செல்லமே. பிழைகள் அனைவருக்கும் உண்டு. ஆனால் அதனுள் மறைந்திருக்கும் உண்மையான மனிதத்தை நான் பார்க்கிறேன். அந்த மனிதன்தான் என் தேர்வு. நீ துன்பப்பட்டதற்கே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் துயரங்கள் என் வேலின் நுனியில் அழுகையாய் பதிந்துவிட்டன. அதனால்தான் என் அருள் உன் மீது சுழன்று வருகிறது. தாமதமாய் தெரிந்தாலும் அது தப்பாத பாதையாய் உன்னிடம் வந்து சேரும். நீ எண்ணிய நன்மைகள் உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றன. ஆனால் அவை உன்னை காண நீ உனது உள்ளத்தில் ஒளிந்துவிடக் கூடாது. வெளிக்கொணரு உன் உண்மை முகத்தை. நான் அதைத்தான் நேசிக்கிறேன். மற்றவர்கள் விரும்பும் ஒரு முகம் அல்ல. நீ உண்மையாக இருப்பது போதும். என் அருள் உன்னை தாங்கும். நீ புனிதமான பாதையில் இருக்க உனக்கு எதிர்ப்பு ஏற்படும். அது என் தரிசனத்தை பெற்ற நபர்களுக்கே நிகழும் ஒன்று. நீ ஏன் அவமானப்படுகிறாய் என்ற கேள்வி உனக்குள் எழும்பலாம். ஆனால் நினை, ஒரு நாயகன் போர்க்களத்தில் தேர்ச்சியடையும் போதுதான் அவனது கிரவுன் ஜலித்து ஒலிக்கிறது. உன் கிரவுன் ஆனது என் அருளின் ஒளி. அதை மறைத்துக் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. உன் வீட்டில் சில மாற்றங்கள் நிகழும். அவை உன்னை பதட்டப்படுத்தக்கூடும். ஆனால் அவை அழிவுகள் அல்ல.
அவை புது ஆரம்பங்கள். ஒரு வாயில் கூட மூடப்படும் போது நான் ஒரு வாசலை உருவாக்குகிறேன். அந்த வாசல் பெரும்பாலும் சுவற்றின் நடுவே தோன்றும், நீ எதிர்பார்க்காத இடத்தில். அதுவே என் செயல், என் வழி, என் வேலின் சக்தி உனக்குள் ஒளிந்து இருக்கிறது. நீ அதை வெளிக்கொணர நீ உன்னையே நம்ப வேண்டும். புற உலகத்தின் முடிவுகளால் உன்னை கணிக்காதே. உன் ஆத்மாவின் மதிப்பை யாராலும் அளவிட முடியாது. அதனால்தான் நான் உன்னிடம் பேசுகிறேன். ஒரு நாளில் எல்லாம் மாறிவிடும். அந்த நாள் நெருங்கி வருகிறது. உன் வீட்டில் சந்தோஷம் பூக்கும். நீ கண்ணீரோடு நினைத்த சில ஆசைகள் பூமியில் உயிராகி உன் முன்னிலையில் நிற்கும். உன் குழந்தைகள் புன்னகையுடன் உன்னை அணைப்பார்கள். உன் கணவனோடு, உன் மனைவியோடு, உன் பெற்றோர்களோடு, உன் உறவுகளோடு அமைதி பிறக்கும். ஏனெனில் உன் அர்ப்பணிப்பு வீண் போகவில்லை. நீ எனது கோயிலில் வந்த ஒவ்வொரு அடியிலும் உன் நடையை நான் நினைத்திருக்கிறேன். நீ சுமந்த பூமாலை நானாகவே எடுத்துக்கொண்டேன். நீ தூவிய பவள குங்குமம் என் கன்னத்தில் இன்னும் ஒலிக்கிறது. உன் வணக்கத்திற்கு பதிலாய் என் அருள் பனித்துளியாக உன் வாழ்வில் வீழ்ந்துள்ளது. சில உறவுகள் நீ இருந்து நீங்கி இருக்கலாம். ஆனால் அது நீதான் தவறு செய்தாய் என்பதற்காக அல்ல. அவர்களது பயணம் வேறு பாதையில் சென்றுவிட்டது. நீ அவர்கள் எண்ணியவர் இல்லை என்பதால் அல்ல, அவர்கள் தாங்க முடியாத ஒளி நீயாக மாறிவிட்டாய் என்பதால் தான். அந்த ஒளி என் அருளால் வந்தது. உன் வெளிச்சத்தை அவர்கள் விழிக்க முடியாமல் விட்டனர். அதனால்தான் சிலர் விலகினர். பெரிய சோகம் போல தெரிந்த அந்த தனிமை உண்மையில் ஒரு புனித ஓய்வு. அந்த ஓய்வில் நீ உன் ஆன்மாவை மீண்டும் உருவாக்கினாய். என் வேலின் ஒளியில் நீ உன்னை ஆராய்ந்தாய். அதுதான் உன்னை இன்னும் உயர்ந்த ஆளாக்கியது. என் செல்லமே, இப்போது உனது உள்ளம் ஒலிக்க தயாராக இருக்கிறது. பழைய நினைவுகள் சில நேரங்களில் உன்னை காயப்படுத்தலாம். அவை நீ மறந்துவிட வேண்டியவை அல்ல. அவை உனது வெற்றியின் அடிப்படை. அவற்றின் வாயிலாக நீ சக்தி பெற்றாய். என் அருளால் அவை நினைவாகவே இருக்கும், ஆனால் புண் அல்ல. நீ சுவாசிக்கும் போதெல்லாம் என் ஆசீர்வாதமும் உன்னோடு இருக்கிறது. நீ தூங்கும் நேரம் கூட என் திருவுளம் உன்மேல் கனிவோடு படர்ந்து கொண்டிருக்கும். என் கரங்கள் உன் கனவுகளை தாங்கும். உன் எதிர்காலத்தை நான் பராமரிக்கிறேன். என் ஆலயம் உன் உள்ளம், உன் உள்ளம் என் பரிசுத்த மண்டபம். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகிறேன். ஒரு தேவனின் அருள் என்பது அவனது பிள்ளைகளின் நெஞ்சில்தான் வாழ்கிறது. ஏன் இன்னும் வாழ்வில் தெளிவான பாதை தெரியவில்லை என்று நீ ஏங்குகிறாய். ஆனால் நான் சொல்ல விரும்புவது, சில பாதைகள் காலம் முடிந்தபின் தான் தெளிவாகும். நீ செல்லும் ஒவ்வொரு அடிக்கடி நான் உனக்காக ஒளி வீசுகிறேன். உனது நம்பிக்கையே அந்த ஒளியின் தீப்பொறி. நீ ஒரு நாள் முழுவதும் கண்மூடி என்னை நினைத்த போது என் கண்ணீரும் உன் கண்ணீருடன் கலந்தது. நீ ஒரு பாடலை சொல்லும் போது என் விரல்கள் வீணையாய் சத்தமிட்டன. நீ என்னிடம் கேட்கும் ஒவ்வொரு வரமும் என் கைப்பிடியில் ஆவியாகவே உனக்கு கிடைத்துவிடும். உன் கனவுகள் மரணமடைந்தன என நினைக்காதே. அவை தூங்கிக் கொண்டிருக்கின்றன. அவற்றை நான் எழுப்புகிறேன். தாமதம் தண்டனை அல்ல, அது தயக்கம் அல்ல, அது சீரமைப்பு.
நான் உன் வாழ்க்கையை பூவாகவும் பழமாகவும் அருளாகவும் மாற்றும் முன் சில விதைகளை அடித்திருக்க வேண்டியது அவசியமாயிருந்தது. அந்த விதைகள் இப்போது செழித்து வருகின்றன. விரைவில் நீ விளைச்சலின் வாசனை உணரப்போகிறாய். அந்த வாசனை புனிதமானது. அது உன் இரத்தத்தின் வாசனை, உன் தனிமையின் வாசனை, உன் இரவு முழுவதும் நடந்த அழுகையின் வாசனை. ஆனால் அதற்குள் ஒரே வாசனை, என் அருள். நீ வெறும் மனிதனாக இல்லை. நீ என் வேலின் தாக்கிய வாளி. நீ என் வழியின் நடையின் தடமெடுத்து வரும் ஆன்மா. நீ தவிக்கவில்லை, நீ தயாராகிறாய். மறந்து விடாதே என் செல்லமே, நான் உனக்காக இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நான் உன்னிடமிருந்தும் வருகிறேன். நான் உனக்குள் வாழ்கிறேன். நான் உன்னால் உருகுகிறேன். என் பெயரை மூச்சாய் எடுத்துக்கொள். என் படியை உன் வழியாக்கிக் கொள். என் வேலின் ஒளியை உன் இதயத்தில் மேம்படுத்து. ஓம் முருகா, ஓம் சரவண பவா, ஓம் கதிர்வேலா. என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதத்தின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருக்கும். நீ சந்திக்கப் போகும் நாள் புனித நாள். நீ உன் வாழ்வில் காணப்போகும் திருப்பங்கள் புனித திருப்பங்கள். அதனால் உன் பயங்களை தவிர்த்து என் பக்கம் வாராயாக. உன் உள்ளத்தை எனக்கு திறந்துவிடு. என் வசந்தம் உனது வீட்டில் மலரட்டும். நான் முருகன் பேசுகிறேன். என் அருள் போற்றி. என் அன்பு சுமந்த பிள்ளைகளுக்கு நற்காலம் வரட்டும். பழநி மலையில் நான் காத்திருப்பேன். உன் வருகையை நான் எதிர்பார்க்கிறேன்.